Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. வாங்க இன்றைக்கி ஒரு Harvest வீடியோ பார்க்கலாம். ஸோ நமக்கு கண்ணுக்கு படுறது ஃபஸ்ட்டு தக்காளி தான். ஸோ தக்காளி இருக்கிற தக்காளி எல்லாமே, கொஞ்சம் பழுத்திருக்கிற தக்காளி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் யூஸ் பண்ணுறதுக்கு ஓகேவாக இருக்குது. ரொம்ப காயாக பறிக்கிறது பழுக்கிறதுக்கு டைம் ஆகுது. செடியிலேயே விட்டிங்கன்னா அது ஈஸியாக பழுத்துறது. ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்ததுமே நீங்கள் செடியிலேருந்து பறிக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ நமக்கு ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் செரி டொமேட்டோ இருக்குது, ஒரு 1-2 வெண்டைக்காய் இருக்குது. என்னென்னே தெரில, வெண்டைக்காய் செடி கொஞ்சம் இப்போ காய்ப்பே கம்மியாகிடுச்சு. மேபி இது சீசன் இல்லையா இல்லை என்னென்னு தெரியல, நமக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, பச்சை கத்திரிக்காய். ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து புளிச்சக்கீரை அதை எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரை வந்து ஒரு அவரைக்காவோடு சேர்ந்து இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து தனியாக ஒரு இடத்துக்கு மாற்றி வைக்கணும் புளிச்சக்கீரையை மட்டும். அப்படின்னா தான் நிறையா புளிச்சக்கீரை நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு க்ரோ பேக்கில் அவரைக்காவும் வந்து புளிச்சக்கீரையும் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சத்து இருக்கும். ஸோ நம்மளாவே அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து பிரித்து வைக்கிறது நல்லது. ஸோ அதனால் இருக்கிற புளிச்சக்கீரை எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறேன். ஸோ பரவாயில்ல, வீக்லி ஒன்ஸ் புளிச்சக்கீரை கிடைக்கிது, என்னோடய தேவைக்கு கிடைக்கிது. நிறையா அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து ஒரு 2-3 கத்திரிக்காய் இருந்தாலே அதை நான் வந்து இது புளிச்சக்கீரை போட்டு கடைஞ்சி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கு, வீட்லேயுமே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அதுக்கு தேவையான புளிச்சக்கீரை வந்து எனக்கு கிடைக்கிது. ஸோ நம்ம இதை வந்து Seeds போட்டு இன்னும் ஒரு 2-3 க்ரோ பேக்கில் புளிச்சக்கீரை வளர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட நிறையா Seeds இருக்குது, புளிச்சக்கீரை Seeds. ஸோ அதனால் நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். இதை வேறு ஒரு க்ரோ பேக்குக்கு மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஒரு பெரிய க்ரோ பேக்கில் புளிச்சக்கீரை வச்சு பார்க்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா பெருசாக வளரும். ஸோ இருக்கிறது எல்லாமே இது வந்து இந்த ஒரே ஒரு இதில் மறுபடியும் மறுபடியும் வர்றதை நான் ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் நான் எடுத்துடுறேன். ஸோ அது எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கத்திரிக்காவை தவிர புளிச்சக்கீரையை மட்டும் வச்சு வேறு என்னென்ன ரெசிபிஸ் பண்ணணும்னு பார்க்கணும். பார்த்து அதை வந்து ட்ரை பண்ணணும். அதுவும் இந்த சிகப்பு புளிச்சக்கீரை ரொம்பவே டேஸ்டி அதிகமாக இருக்குது. என்கிட்ட இருக்கிற விதைகளுமே சிகப்பு புளிச்சக்கீரையோட விதைகள் தான். ஸோ நம்ம இருக்கிற புளிச்சக்கீரை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு ஓரளவுக்கு ஒரு குட்டியான Harvest தான். பட் ஓகே, சில நேரம் நமக்கு நிறைய கிடைக்கும், சில நேரம் இந்த மாதிரி ஓரளவுக்கு கம்மியாக கிடைக்கும். பட் மாடிக்கு வந்தால் ஒன்றுமே இல்லாமல் என்றைக்குமே போனதே இல்லை. ஒரு ஏதாவது ஒன்றாவது மாடியிலேருந்து நமக்கு கிடைக்கிது டெய்லியுமே. ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஸோ அவ்வளோதான். ஸோ இருக்கிறது எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாவ் மண்மனமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.